Hello friends, summer trip நாங்கள் இந்த இடம் போன இடம் கன்னியாகுமரி. கிளைமேட்லாம் நல்லாயிருக்கும். கன்னியாகுமரி பீச்சு, கோயில் எல்லாத்தையும் கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு வரலான்னு போனோம். ரோடு ரொம்ப அழகாக இருந்துச்சு. திருநெல்வேலி டு கன்னியாகுமரி ரோடு ஒரு 2 ஹவர்ஸ்லேயே போயிடலாங்க. நல்லா சூப்பராக இருந்துச்சு. கடகடன்னு போயிட்டோம் ஸ்ட்ரைட்டாட்டு. கன்னியாகுமரியை நேராக போகும்போது வயிறு ரொம்ப பசிச்சது.
காமராஜரா?
கிட்டக்க ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டோம். கொஞ்சம் சாப்பாடு சுமாராக தான் இருந்துச்சு.
ஆ.
சிவப்பு அரிசி சாதம்னு சொல்லுவோம் இல்லையா, அதான் சரின்னு சொல்லிட்டு பசியில் எல்லாம் சாப்பிட்டோம்.
தூக்கிட்டு போயிடலாம். காமராஜரா?
அப்புறம் அங்கே வந்து நிறைய கடைகள், ரோட்டோர கடைகள் நிறையவே இருந்துச்சு.
ஆ.
நாங்கள் போனது ஒரு மத்தியான நேரம்.
தூக்கிட்டு போயிடலாம்.
சரி சாப்பிட்ட உடனே நம்ம ஒவ்வொன்றையாக சுற்றி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு போனது காமராஜர் நினைவு மண்டபம்.
நல்லா இருக்குல்ல? கன்னியாகுமரி.
அங்கே தான் போனோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு பில்டிங் பார்க்கறதுக்கு. சரி உள்ளே போய் பார்ப்போம் அப்படின்னு உள்ளே போகும்போது ரொம்ப ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நடுவில் காமராஜர் அவர்களுடைய அஸ்தி வந்து இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதில் ஒரு சின்ன சிலையும் இருந்துச்சு.
கிரிக்கெட் விளையாட்டு
அப்புறம் அவருடைய சாதனைகளை நிறைய புகைப்படங்களாக போட்டிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு.
காமராஜர் நினைவிடம்
முன்னாள் முதல்வர்களோட காமராஜர் அவர்கள் இருந்தது.
எல்லாம் சீரா இருக்குல்ல?
அவர் கயிறு இழுக்கக்கூடிய போட்டியில் பங்கெடுத்துக்கிட்டது, ஜெயலலிதா அம்மாவோட இருக்கிறது, அது மாதிரி எம்ஜிஆர் அவர்களோட இருக்கிறது அப்படின்னு நிறைய புகைப்படங்கள் அங்கே வந்து போட்டிருந்தாங்க. எல்லாத்தையுமே பார்த்தோம், ரசித்தோம். ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. எல்லாருமே இந்த காமராஜர் சிலை பக்கத்துலேயே ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டாங்க. நாங்களும் எடுத்தோம். நல்லா இருந்துச்சு. இது ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலையில் காமராஜர் அவர்களுடைய நினைவு மண்டபத்தை பார்ப்பதற்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நிச்சயமாக கன்னியாகுமரி போகிறவங்க இந்த நினைவு மண்டபத்திற்கு போயிட்டு வர்றது மிக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி காமராஜர் நினைவு மண்டபத்துக்கு அடுத்தது நாங்கள் போன இடம் எது அப்படின்னா பக்கத்துலேயே தான் இருக்குது காந்தி நினைவு மண்டபம்.
ம்.
இது பார்த்திங்கன்னா அந்த இதுதான் அந்த சிலை நடுவில் இருந்தது.
ஆ, ஏன்?
காமராஜர் அவர்களுடைய தோற்றம், மறைவு இதெல்லாம் அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இதில் தான் அவருடைய அஸ்தி வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நிறைய ஃபோட்டோஸ்லாம் எல்லாருமே எடுக்கலாம், அலோவ் பண்ணாங்க. நாங்களும் எடுத்தோம். பார்க்க அழகாக இருந்துச்சு. நீங்களும் போய் பாருங்கள். அடுத்தது நாங்கள் பார்க்கக்கூடிய இடம் எது அப்படின்னா இதுதான் காந்தி அவர்களுடைய நினைவு மண்டபம். நம்மளை வரவேற்றது வந்து அஹிம்சை, சமாதானம் அப்படின்ற இரு வார்த்தைகளோட நம்மளை வந்து வரவேற்கும். பாரத மாதாவோட சிலை அதில் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
இந்த பார்த்தீங்களா, எடுத்தோடனே அஹிம்சை அப்படிங்கிறது ஒரு சைடும், அவர் வலியுறுத்திய கொள்கைகள் சமாதானம் அப்படிங்கிறது மற்றொரு சைட்லேயும் இருக்கும். உள்ளே போனீங்கன்னா அங்கேயும் ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நடுவில் வந்து ஒரு தியானத்துக்கான ஒரு இடம் மாதிரி சென்டரில் வச்சு எல்லா சைட்லேயும் அவருடைய புகைப்படங்கள் அப்படியே சுற்றி வச்சுருந்தாங்க.
மகாத்மா காந்தி
அவருடைய இந்த புகைப்படங்களை பார்க்கும்போது அதில் அவருடைய இளம் பிராயத்திலேருந்து, இளம் பருவத்திலேருந்தே அவருடைய இறுதி பருவம் வரைக்கும் உள்ள எல்லா புகைப்படங்களும் சாதனைகளும் அதில் இருந்துச்சு.
நல்லா இருக்கு.
நடுவில் காந்தி அவர்களின் சிலையும் அவர் நிற்கிறது மாதிரி ஒரு சிலையும் இருந்துச்சு. ஸோ பார்த்தாலே தெரியும். சுற்றி பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா ஒவ்வொன்றும் அன்னி பெசன்ட் அம்மையாரோட இருக்கிறது, அவரோட தண்டி யாத்திரை, இப்படி நிறைய இருந்துச்சு. உப்பு சத்தியாகிரக போராட்டம், அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பீரியடுலேயும் அவர் என்னென்ன போராட்டங்கள் நடத்தினார் அப்படிங்கிறதும் அந்த ஒவ்வொரு கல்வெட்டுகள்லையும் இருந்துச்சு. அதில் அந்தந்த பீரியடு, இயர்ஸு, அதில் அவர் நடத்திய போராட்டங்கள், அவர் நடத்தின எல்லா இதில் பாருங்கள், கடலில் எதிரே உள்ள குமரி முனையிலிருந்து இதனை எழுதுகிறேன் அப்படிங்கிற காந்தி அவர்களின் அந்த சிந்தனைகளும் அதில் வந்து பதிச்சிருந்தாங்க. ஃபோட்டோஸ் ஒவ்வொன்றையும் அப்படியே நின்று நிதானமாக பார்த்தோன்னா கண்டிப்பாக ஒரு மணி நேரத்திற்கு மேலவே ஆகும். அந்த அளவிற்கு நிறைய அவருடைய ஃபோட்டோஸ்லாம் நிறையவே இருந்துச்சு. இதையும் எல்லாருமே ஒரு தடவை போனீங்கன்னா கண்டிப்பாக பார்க்கலாம். கன்னியாகுமரி காமராஜர் நினைவு மண்டபம், அதே மாதிரி காந்தி நினைவு மண்டபம், இது எல்லாத்தையுமே போய் பாருங்கள். அவருடைய கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய இருந்துச்சு. காந்தியடிகளை பற்றிய கலெக்ஷன்ஸு பார்க்கலாம். அதே மாதிரி வேறு ரொம்ப ரொம்ப முக்கியமானது விவேகானந்தர் பாறை, அப்புறம் திருவள்ளுவர் மண்டபம், நினைவு மண்டபம். அதுவும் இப்போ லாக் பண்ணியிருந்தாங்க, போக முடியலை.
அந்த பேரு
விவேகானந்தர் பாறையும் ரொம்பவே சிறப்பாக இருந்துச்சு. இப்போ காந்தி மண்டபத்துலேருந்து பேக் சைடு நம்ம போய் பார்த்தாலே போதும், இந்த கடலுடைய அலைகள், கடல் எல்லாமே நமக்கு நல்லாவே தெரியும்.
சவுண்ட் கொடுக்காத.
அங்கேருந்து நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கலாம். நிறைய பேர் எடுத்துக்கிட்டாங்க. அந்த வியூ நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக போய் பாருங்கள். அப்படியே கொஞ்சம் ஷாப்பு கடைகள்லாம் போய் நிறைய கிளிப்ஸு எல்லாமே, கீ செயின்ஸ்லாம் நிறைய இருந்துச்சு.
ஏ கீ செயின் பாரு.
எல்லாத்தையுமே வேண்டிய அளவுக்கு நாங்கள் வந்து வாங்கிக்கிட்டோம்.
சரி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா, எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணிடுங்க. கன்னியாகுமரி பற்றின இன்னும் நிறைய விஷயங்கள் அடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். நன்றி.